Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இது ஆயத்த நாள். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். Psalms sixty three verse two. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்திற்கு ஆயத்தமாகிற இந்த நாளிலே நம்மை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய ஆசை என்ன? உங்கள் ஆசைக்கு தகுந்த பலனை கர்த்தர் கண்டிப்பாய் தம்முடைய ஆலயத்தில் தருவார். இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இப்படியே உம்மை பார்க்க ஆசையாயிருந்து. இப்ப சபைக்கு வர்றோம், ஆயத்தப்படுறோம். யாரை பார்க்க சபைக்கு வர்றோம்? நீங்க எதற்காக ஆயத்தமாறீங்க? ஒரே ஒரு காரியத்துக்காக ஆசைப்படுங்க. இயேசுவை பார்க்கணும், பிதாவை பார்க்கணும், ஆவியானவரோட பழகணும். இதுக்காக தான் நான் ஆலயத்துக்கு வரப்போறேன். இந்த ஆசை தான் என்ன உந்தி தள்ளி கொண்டு வருதுன்னு உங்க ஆத்துமாவில் நீங்க உறுதிப்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு காரியங்களை பெற்று அனுபவிப்பீங்க. ஒன்று தேவனுடைய வல்லமை, இரண்டு தேவனுடைய மகிமை. பாடல் பகுதி, துதி பகுதி, ஆராதனை பகுதி, ஜெப பகுதி, வார்த்தையின் பகுதி, இந்த ஐந்துகளும் அடங்கினது தான் சபை. அப்போ அந்த சபை ஆராதனைக்கு வரும்போது பாட்டு பாடும்போது இயேசுவை பார்க்கணும், துதிக்கும்போது இயேசுவை பார்க்கணும், ஆராதிக்கும் போது இயேசுவை பார்க்கணும், ஜெபிக்கும் போது இயேசுவை பார்க்கணும், வார்த்தை கொடுக்கும்போது இயேசுவை பார்க்கணும், ஒரு ஒரு வார்த்தையிலும் இயேசுவை பார்க்கணும். இந்த வாஞ்சை மாத்திரம் உங்களுக்கு ஒரு இரண்டு ரெண்டரை மணி நேரம் சர்வீஸில் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் அந்த ஆராதனையின் முடிவில் உங்களுக்குள்ள ஒரு வல்லமையை கர்த்தர் கொடுப்பார். அந்த வல்லமை என்ன தெரியுமா? எதுலெல்லாம் நீங்கள் பலவீனப்பட்டு ஜெயிக்க முடியாமல் தோற்கிறோன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் தம்முடைய வல்லமையை கொடுத்து பலத்தை கொடுத்து உங்களை நிறுத்துவார். அந்த வாரம் முழுவதும் நீங்கள் நின்றுடுவீங்க. எந்த சோதனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் ஜெயமா நிற்பீங்க, தோத்துற மாட்டீங்க, விழுந்துட மாட்டீங்க. விழாமல் உங்களை காக்க அந்த வல்லமை உங்களை நிறுத்தும். அது மாத்திரமல்ல, அதோடு தேவனுடைய மகிமை, க்ளோரி ஆஃப் காட் உங்களை மூடிரும். மகிமை என்று சொல்லும்போது அது என்ன? தேவனுடைய சுபாவங்கள், நம்முடைய கேரக்டர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே வரும். நம்முடைய சிந்தனை மாறி மாறி வரும். தேவனை போல சிந்திப்போம். நம்முடைய சுபாவங்கள் மாறும், மகிமை அடைவோம். அந்த மகிமையின் மேல் மகிமை அடைவோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வல்லமையை பெற்றுக்கொள்ளுவோம். சத்துருவுக்கு நேராக, உலகத்துக்கு நேராக ஜெயிக்க ஆரம்பிச்சிருவோம். இவைகளுக்கெல்லாம் மூல காரணம் இயேசுவை பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும், என் தேவனை பார்க்கணும், பரிசுத்த ஸ்தலத்தில் பார்க்கணும், பரிசுத்தவான்கள் கூடி ஆராதிக்கும் போது என் தேவனை பார்க்கணும். இந்த வாஞ்சை உங்களுக்குள்ள இருக்கட்டும். பாருங்கள், பேதுருவும் யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தானே ஒரு மனிதன். அவன் இதுவரைக்கும் இந்த அனுபவத்துக்குள்ள வரல. அவன் போறவங்க வரவங்கள்ட்ட பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தான். ஆனால் வல்லமையையும் மகிமையையும் அவன் பெற்று அனுபவிப்பதற்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஆசை வேணும்பா, எங்களோட நீ உள்ள வா. அவன் குதித்து எழுந்து நடந்து தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போனான் பாருங்க. அன்றிலிருந்து பிச்சை தொழில் மாறிட்டு அதுக்கப்புறம் அவன் வாசல்ல பிச்சை எடுக்கிறவன் அல்ல, தேவனுடைய ஆலயத்தில் உள்ள வல்லமையை மகிமையை பெற்றான். ஆசை ஆசையா ஓடி வர்றான். அவன் வாழ்க்கை மாறிட்டு, தரம் மாறிட்டு, இவன் வித்தியாசமானவனாய் மாற்றப்பட்டான். உங்களையும் கர்த்தர் அப்படி மாற்றுவார். ஆசையோடு இருங்கள். இயேசுவை மாத்திரம் பார்க்க ஆசையா இருங்க. வல்லமையையும் மகிமையையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய ஆலயத்திற்கு என்று சொல்லி எங்களை ஆயத்தப்படுத்துகிறீர். பரிசுத்தவான்களின் ஐக்கியத்திற்கு எங்களை அழைத்து வருகிறீர். உம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்தாலும் அந்த சபை கூடி வருதலை விடாதபடிக்கு ஆலயத்தில் இருக்கிற வல்லமை மகிமை இவளை தொடட்டும் அப்பா. அதற்கு சங்கீதக்காரனை போல உம்மை பார்க்க ஆசையா ஜெபத்துல, துதியில, ஸ்தோத்திரத்துல, ஆராதனையில, வார்த்தையின் பகுதியில எதுலேயுமே உம்மை மிஸ் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே. உங்களை பார்க்குற ஆசை மிஸ் ஆயிடக்கூடாது. அதுக்கு கவனமாக உம்முடைய பிள்ளைகள் இருக்க நாளையில ஆயத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். ஆண்டவரே, எங்களை நீர் உம்முடைய ராஜ்யத்திலே ஐஸ்வர்யவான்களாய் வைக்கிறீர். அதற்கேற்ற வல்லமையையும் பலனையும் மகிமையையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். கர்த்தர் அதை தருகிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சபையில் நடக்கிற ஆராதனையிலே உம்முடைய பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ளட்டும். இந்த வல்லமையும் மகிமையும் பெற்றுக்கொள்ளட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளைய தினத்தில் ஆராதனையில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் சென்னையில் இருப்பீர்களானால் எங்கள் சபையிலே காலை ஐந்து மணி, ஏழு மணி, ஒன்பது மணி மூன்று ஆராதனைகளும், மாலையிலே ஆறு முப்பது மணிக்கு நான்காவது ஆராதனையும் உண்டு. மூன்றாவது ஆராதனை அது பைலிங்குவல் சர்வீஸாக இருக்கும், ஆங்கிலத்திலும் உண்டு. கலந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். சென்னையில் இருப்பீர்களானால் எங்களோடு கலந்து கொள்ளுங்கள். வெளித்தூரத்தில் இருப்பீர்களானால் அங்கிருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபை கூடுகளுக்கு செல்லுங்கள். இதை பெற்று அனுபவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise the Lord.